வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகம் சார்ந்த விளக்கம் என்னன்னா, ஆன்மீக உலகில் ஒரு நவீன காலகட்டத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு ஞானியாக கருதப்படக்கூடிய பகவான் ரஜினீஷ் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் தான் இது. ஆம், ரஜினீஷ் அவர்கள் ஓசோ அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் தான் இது. அவருடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பியல்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பகவான் ஸ்ரீ ரஜினீஷ் சந்திரமோகன் அவர் தான் ஓசோ அப்படிங்கிறவராக கருதப்படுகின்றார். மத்திய பிரதேசத்தில் உள்ள குச்வாடா என்கின்ற சிற்றூரில் பிறந்தவர் தான் ஓசோ அவர்கள். அவர் 11 டிசம்பர் 1931ஆம் வருடம் பிறந்திருக்கின்றார். இவர் குச்வாடா அப்படிங்கிற ஊர் வந்து ஓசோ அவர்களுடைய தாய்வழி தாத்தா மற்றும் பாட்டி அவர்கள் வாழ்ந்த ஊராக கருதப்படுகின்றது. இவர் முதல் 7 வருடங்களிலே பார்த்தீங்கன்னா அங்கேதான் வளர்ந்திருக்கின்றார். ஓசோ அவர்களுடைய பெற்றோர்கள் கடர்வாடாவில் வசித்து வந்தார்கள். தாத்தா அவர்கள் இறந்தவுடன் பாட்டியுடன் கடர்வாடாவுக்கே அவர்கள் அனைவரும் வந்துவிட்டார்கள். இவர் வந்து 11 டிசம்பர் 1931ஆம் வருடம் மத்திய பிரதேசத்தில் பிறந்திருக்கின்றார். 19 ஜனவரி 1990ஆம் வருடம் தன்னுடைய 58ஆம் வயதில் புனே மகாராஷ்டிராவில் வந்து இந்த உடலையும் மற்றும் தன்னுடைய ஆன்ம பதிவுகளையும் விட்டுவிட்டு ஆன்ம உலகத்துக்கே புறப்பாடு சென்றிருக்கின்றார். ஆன்மீக சிறந்த ஞானியாக அறியப்படக்கூடிய ஓசோ அவர்கள் ஆன்மீக சிறந்த பேச்சாளரும் ஆக சிறந்து விளங்கியிருக்கின்றார். ஒரு தியான குருவாகவும் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார். இவர் வந்து ஜீவன் ஜக்ருதி அண்டோலன் அப்படிங்கிற ஒரு மக்கள் இயக்கம், அதாவது புது வகையான ஒரு சன்னியாச இயக்கத்தை தொடங்கி தன்னுடைய பக்தர்களை சீடர்களை வழிநடத்தியுள்ளார். இவருடைய இயற்பெயர் ரஜினீஷ் சந்திரமோகன். இவர் சிறு வயதிலேயே தியானத்தில் ஈடுபட்ட ஓசோ அவர்கள் தன்னுடைய 21ஆம் வயதில், அதாவது 1953ஆம் வருடம் மார்ச் மாதம் தான் 21ஆம் தேதி ஞானம் அடைந்திருக்கின்றார். கிழக்கில், அதாவது ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் ஞானம் அடைதல் என்பது முழுமையான தன்னுணர்வு அல்லது விழிப்புணர்வு நிலை என்பதை குறிப்பிடுகின்றது. யார் தன்னை முழுமையாக உணர்ந்திருக்கின்றாரோ தன்னை அறிதல் தான் ஞானமாக இங்கு கருதப்படுகின்றது. செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு குறிப்பிடலாம். கௌதம புத்தர் அவர்களாக இருக்கட்டும், கபீர் அவர்களாக இருக்கட்டும், ரமணர் மற்றும் பலர் இப்படித்தான் ஞானம் அடைந்திருக்கின்றார்கள். ஓசோ அவர்களுடைய பெயர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, வில்லியம் ஜேம்ஸ் அவர்கள் குறிப்பிட்ட ஓசியானிக் என்ற சொல்லிலிருந்து தான் தன்னோட பெயர் உருவானதாக ஓசோ அவர்களே குறிப்பிடுகின்றார். ஓசியானிக் என்றால் கடலில் கரைந்து போவது என்று பொருள்படும். இந்த சொல் அனுபவத்தை குறிக்கின்றது, ஆனால் அனுபவிப்பவரை குறிக்கவில்லை. எனவே ஓசோ என்ற சொல்லை இதிலிருந்து தான் தான் உருவாக்கியதாக ஓசோ அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஓசோனா அனுபவம். ஓசோ அப்படிங்கிறது அனுபவிப்பவர் கிடையாது, அனுபவம் தான், எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ரியலைசேஷன் தான் வந்து ஓசோ அப்படின்னு அவர் குறிப்பிடுகின்றார். கீழே நாடுகளில் இதோட பொருள் வந்து வானம் பூச்செறிந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதன் என்று குறிப்பதாக கருதப்படுகின்றது. இவருடைய கல்வியில் வந்து மிக சிறப்பாக சிறந்து விளங்கியிருக்கின்றார். 1956ஆம் வருடம் ஓசோ அவர்கள் தத்துவவியலில் முதல் வகுப்பு சிறப்பு நிலை தேர்ச்சி பெற்று சாகர் பல்கலைக்கழகத்திடமிருந்து முதுகலை பட்டம் பெற்றிருக்கின்றாருங்க. அவர் தன்னோட பட்டப்படிப்பில் அகில இந்திய அளவில் தங்கப்பதக்கம் பெற்ற மாணவராக திகழ்ந்திருக்கின்றார். 1957ஆம் வருடம் ரெய்ப்பூரில் உள்ள சமஸ்கிருத கல்லூரியில் ஓசோ அவர்கள் பேராசிரியராக நியமனம் செய்யப்படுகின்றார். 1958ஆம் வருடம் ஜபல்பூரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் தத்துவ பேராசிரியராக நியமனம் பெற்ற ஓசோ அவர்கள் 1966ஆம் வருடம் வரை அங்கேயே கல்வி கற்பிக்கின்றார். இப்படிப்பட்ட சிறப்பியல்புகளை பெற்ற ஓசோ அவர்கள் 1966ஆம் வருடம் வரை 9 வருடம் பேராசிரியராக தன்னுடைய வேலையை விடுத்து பேராசிரியராக பணியாற்றியிருந்தார். பிறகு தன்னுடைய வேலையை விடுத்து முழுமையாக மனித குலத்தின் விழிப்புணர்வு நிலையை உயர்த்துவதற்காக தன்னை முழு மனதோடு முழுமையாக இந்த தியானம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த பயிற்சிகளில் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார். 1970ஆம் வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி அவர் தன்னுடைய ஒப்பற்ற தியான பயிற்சிகளை டைனமிக் தியானம் என்கின்ற பெயரில் அறிமுகம் செய்கின்றார். இவர் வந்து 1970ஆம் வருடம் ஜூலை மும்பைக்கு வந்த அவர் 1974ஆம் வருடம் வரை அங்கேயே வசிக்கக்கூடிய கால சூழல் ஏற்பட்டது. இந்த காலகட்டத்தில் தான் பகவான் ஸ்ரீ ரஜினீஷ் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்ட அவர் ஆன்மீக சாதகர்களுக்கு தீட்சை அளித்து சிஷ்யர்களாக மாற்றினார். தன்னை கண்டறிதலும் தியானமும் கொண்ட புது சந்நியாசம் என்று அழைக்கப்பட்ட இந்த பாதையில் வெளி உலகை துறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய கடந்த காலத்தை ஒவ்வொரு தலைமுறையும் அடுத்த தலைமுறை மேல் சுமத்தும் மனக்கட்டு திட்டங்களை நம்பிக்கை அடிப்படையிலான அமைப்பு முறைகளைத்தான் துறக்க வேண்டுமே தவிர வெளி உலகங்களை துறக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது துறவரம் என்றால் என்ன என்பதற்கான ஒரு சரியான விளக்கத்தை கொடுக்கின்றார். இவர் வந்து அமெரிக்காவில் சில காலம் வாழ்ந்திருந்தார். அது ஒரு ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டமாக அவருக்கு மாறியிருந்தது. ரஜினீஸ்புரம் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு இடமாக இருந்தது. தரிசு நிலமாக பாழடைந்து இருந்த ஒரு மத்திய ஒரேகானில் இருந்த பகுதி தான் ரஜினீஸ்புரம் என்ற நகரம் உருப்பெறுகின்றது. அதில் வந்து கிட்டத்தட்ட 5000 பேர் வசிக்க ஆரம்பித்திருந்தனர். பிறகு கோடை விடுமுறை காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் 15,000 பேர் அவருடைய தியான வகுப்பில் பங்கேற்று இருந்திருக்கின்றார்கள். வெகு விரைவிலேயே அமெரிக்காவில் இதுவரை இல்லாத அளவில் ரஜினீஸ்புரம் மிகப்பெரிய, அதே சமயம் மிகவும் சர்ச்சைக்கு இடமான ஒரு ஆன்மீக குடியிருப்பாகவே மாறுகின்றது. கம்யூனுக்கும் புதுநகருக்கும் அதன் வளர்ச்சியோடு கூடவே எதிர்ப்பும் அளிக்கின்றது. அதனாலே கம்யூன் அழிக்கப்பட வேண்டிய சூழல் ஏற்படுது. 1985ஆம் வருடம் ஓசோ அவர்களுடைய அந்தரங்க காரியதர்சியும் மற்றும் கம்யூன் பொறுப்பில் உள்ள அங்கத்தினரும் அதை விட்டு வெளியே செல்கின்றனர். அவர்கள் செய்த கொலை முயற்சி, டெலிபோன் உரையாடல் பதிவு செய்தல், விஷம் கொடுத்தல், தீ வைத்தல், சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டதல், இதுபோன்று சில விஷயங்கள் வந்து அம்பலப்படுத்தப்படுகின்றன. குற்றங்களை கண்டறிய ஓசோ அவர்கள் காவல்துறை அழைக்கின்றார். ஆனால் உயர்மட்டத்தில் உள்ளவர்களோ இதை பயன்படுத்திக் கொண்டு கம்யூனையை முழுமையாக அழிக்க இது ஒரு வாய்ப்பாக உபயோகப்படுத்திக் கொள்கின்றனர். அக்டோபர் 28ஆம் தேதி எந்த விதமான கைது நடவடிக்கைக்கான ஆவணமுமின்றி மாவட்ட போலீஸ் தலைமை அதிகாரியும் உள்ளூர் போலீஸும் சேர்ந்து ஓசோ அவர்களை அங்கிருந்து மற்றவர்களையும் துப்பாக்கி முனையில் கைது செய்கின்றார்கள். 12 நாட்கள் எந்த விதமான ஜாமீனும் கொடுக்க மறுத்து அவர் வந்து சிறையில் அடைக்கப்படுகின்றார். அவரை மட்டும்தான் சிறையில் அடைக்கின்றனர், மற்றவர்களை விடுதலை செய்கின்றனர். அங்கு அவருக்கு தாலியம் என்று சொல்லப்படக்கூடிய கொடுமையான விஷம் கொடுக்கப்பட்டதாக கருதப்படுகின்றது. இவர் வந்து 1986ஆம் வருடம் ஜனவரியில் அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டு நேபாள் காட்மாண்டுக்கு வருகின்றார். காட்மாண்டு அரசும் நேபாள அரசும் அவருக்கு வந்து பெரிய அளவில் உதவி செய்ய மறுக்கின்றது. அவருடைய பார்வையாளர்களுக்கு அனுமதி மறுக்கின்றது. பின்னர் அவர் அங்கிருந்து கிரீஸ் நாட்டுக்கு பயணம் செய்கிறார். அங்கும் அங்கிருந்து வெளியேறப்படக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது. மற்ற நாடுகளுக்கும் செல்வதற்கான அனுமதி மறுக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட 21 நாடுகள் வந்து அவர் பயணம் செய்வதற்கு தடை போட்ட சூழல் அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டது. 1986ஆம் வருடம் ஜூலை அவர் வந்து இந்தியாவுக்கு மீண்டும் பம்பாய்க்கே திரும்ப வந்து சேர்கின்றார். ஓசோ அவர்கள் வந்து 1990ஆம் வருடம் ஜனவரி 19ஆம் தேதி மாலை 5 மணிக்கு ஓசோ அவர்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்தது. ஓசோவின் சமாதி மீது பொறிக்கப்பட்ட பொன்வரிகள் என்னன்னா, ஓசோ பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. பூமி எனும் கிரகத்தை அவர் பார்வையிட்ட காலம் டிசம்பர் 11 1931ஆம் வருடம் முதல் ஜனவரி 19 1990ஆம் வருடம் வரை என்றுதான் அவருடைய சமாதியின் மீது பொறிக்கப்பட்ட பொன்வரிகளாக இருக்கின்றன. இவருடைய சொற்பொழிவுகள் அவர் எந்த விதமான முன் தயாரிப்புமே இல்லாமல் கேட்கப்படும் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்து சொற்பொழிவு நிகழ்த்துபவராக இருந்திருக்கின்றார். இவர் சொற்பொழிவுகள் சீடர்களால் எழுதப்பட்டு நூல்களாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. இவர் வந்து பல்வேறு இவர் சார்ந்த புத்தகங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் வந்து சில குறிப்பிட்ட புத்தகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உள்முகமாக ஒரு பயணம், மறைந்திருக்கும் உண்மைகள், த ஹிடன் மிஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தில் தான் அவர் வந்து ஜோதிடம் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியின் அருமை பெருமைகளை எல்லாம் கூறியிருக்கின்றார். மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு புத்தகமாக இருக்கட்டும், இதய சுத்திகரிப்பு, சத்தமில்லாத சத்தம் அப்படிங்கிற மாதிரி அறிந்தவைகளுக்கு அப்பால், இது போன்ற பல்வேறு புத்தகங்களையும் அவர் சார்ந்து வெளியிடப்பட்டிருக்கின்றன. பொதுவாக வந்து இப்படிப்பட்ட சிறப்பியல்புகளை கொண்ட ஓஷோ அவர்கள் அவருடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பியல்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடமும் ஆன்மீகமும் வெவ்வேறு கிடையாதுங்க. ஜோதிடத்தில் இந்த வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கையை எப்படி வாழணும், தன்னை அறிதல்னா என்ன, தன்னை உணர்தல் என்ன, இந்த முக்தி அறிதல், இது போன்று ஜோதிடத்திலையும் பல்வேறு தகவல்கள் குறிப்பிடப்படுகின்றன. ஜோதிடத்தில் வந்து தன்னை அறிதல், உணர்வுகளை வெளிப்படுத்துதல், சமூக தொடர்பு, அன்பு, கருணை, புதிதாக கற்றுக்கொள்ளுதல், உணர்வுகளை கையாளுதல், சம நம்பிக்கையை பேணுதல், சமூக சீரமைப்பு, கவனமாக செயல்படுதல், ஆராய்ச்சி, குரு போதனை அமைப்பில் ஈடுபடுதல், விளைவுகளை ஏற்றுக்கொள்ளுதல், இயற்கையுடன் இயைந்திருத்தல், இயற்கையை போன்று மற்ற உயிர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுதல், தன்னை முழுமையாக இறை நிலையில் அர்ப்பணம் செய்தல், இதை தாங்க ஜோதிடமும் சொல்லுது. இந்த கருத்துக்களை தான் அவர் வந்து தன்னுடைய ஓஷோ அவர்களும் அவர் சார்ந்த ஆன்மீக கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட சிறப்பியல்களை கொண்ட ஓஷோ அவர்களுடைய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னத்தில் சுக்கிரனும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, இரண்டாம் இடத்துல சந்திரனும், நான்காம் இடம் சார்ந்து சனியும், ஆறாம் இடம் சூரியனும், ஏழாம் இடத்துல குரு கேது மற்றும் ஒன்பதாம் இடம் மாந்தியும், 10ஆம் இடம் செவ்வாயும், 12ஆம் இடத்துல வந்து புதன். இதுலேருந்தே அவர் தெரிஞ்சுக்கலாம், நவாம்சத்தில் அவருடைய லக்னாதிபதியான புதன் 12ல மறையக்கூடிய அமைப்பு. அவர் இளமை காலத்தில் தன்னுடைய தாத்தா பாட்டி சார்ந்த குடும்பத்தில் வசிக்கிறதுக்கான சூழல் ஏற்பட்டதுக்கு அது ஒரு காரணமாக அமைந்தது. அதே போல் இந்த சுக்கிரன் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, குரு கேது இருக்கக்கூடிய அமைப்பில் அன்புள்ள அர்ப்பணிப்பு குணம், ஆன்மீக ஈடுபாடு அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். திருமண பந்தம் வந்து அதிக நாட்டம் இருக்காது. இது போன்ற சிறப்பான ஒரு யோக அமைப்பை பெற்று இருக்கின்றார். அவருடைய இரண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து ஒன்பதாம் இடம்னா ஒரு குரு, போதனை, ஆன்மீக ஈடுபாடு இதெல்லாம் குறிக்கக்கூடியதாக இருக்கும். அது லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு அவர் ஒரு சிறந்த ஒரு ஆன்மீக குருவாக முன்னிலைப்படுத்துவதற்கு, தியான குருவாக இருப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அவருடைய ராசி கட்டத்தில் என்ன சிறப்பியல்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் வந்து முன்பே குறிப்பிட்டபடி டிசம்பர் 11 1931ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை அன்று பூராடம் மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் தனுசு ராசியில ரிஷப லக்னத்தில் வளர்பிறையில பிறந்திருக்காங்க. அவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா சற்று விளிம்பு நிலையில தான் இருக்குது. ரிஷப லக்னம் தான். பட் மிதுனத்துக்கும் ரிஷபத்துக்கும் அந்த டிகிரி அமைப்பில் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஆனால் ரிஷப லக்னம் தான் அவர். லக்னத்தில் மூன்றாம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் இடத்துல கேதும் மாந்தியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் ஏழாம் இடத்துல சூரியனும், எட்டாம் இடத்துல சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி இது போன்று 5 கிரகங்கள் சேர்ந்து இவருடைய எட்டாம் இடத்துல இருக்குங்க. இவருடைய 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இது போன்ற ஆன்மீக அமைப்பில் ஒருத்தர் சிறந்து விளங்கணும் அப்படின்னா அவருடைய மூன்றாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், எட்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ஏழாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அவருடைய ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குது, 11ஆம் இடம், இதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கடவுள் மெசஞ்சர்ஸ் அப்படின்னா அவங்களோட 7ஆம் இடம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால தான் இவரோட நவாம்சத்துல பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் குருவும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய 7ஆம் இடம் வந்து சிறப்பான வலுவான பலன்களை கொடுத்திருக்கின்றது. அதே போல 8ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் வந்து அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயர் ஞானம், தியானம் இது போன்ற ஈடுபாடுகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் 9ஆம் இடம் தான் ஆன்மீக ஈடுபாடுகள், போதனைகள், யோகா, தியானம், கலை, விளையாட்டு இது போன்ற ஈடுபாடுகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய இடமாக 9ஆம் இடம் இருக்கும். இப்படி இவருடைய கிரக அமைப்பு மிக சிறப்பான அமைப்பாக இருக்கின்றது. இவருக்கு வந்து பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில் 6 வருடம் 17 நாட்கள் இருப்பில் அவர் பிறந்திருக்கின்றார். இவருக்கு பிரச்சனை எங்கேருந்து வந்தது அப்படின்னா, யார் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கட்டும், அவருடைய 8ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல வரக்கூடிய அமைப்பு, அதுவும் இவருடைய 8ஆம் அதிபதியான குரு 3ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கின்றார், உச்சமாக இருக்கின்றார். அதே போல இவருடைய 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கு. இது ஒரு பரிவர்த்தனை அமைப்பாக இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட அவருக்கு வந்து இந்த 8ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல வர்றது ரொம்ப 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 நம்மளோட எதிரிக்கு கூட இப்படி ஒரு அமைப்பு வந்துடக்கூடாதுங்க. அப்படி ஒரு மோசமான ஒரு அமைப்பு இது. 8ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு. அந்த ஒரு இவருடைய அந்த குரு திசை அந்த அது போன்ற தசாபுத்தி வந்துருச்சுன்னா அவங்க படுற கஷ்டம் இந்த உலகத்தில் யாருமே அனுபவிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவிப்பார்கள். அப்படி வந்து குரு சந்திரன் சார்ந்த பரிவர்த்தனை அமைப்பு, இவர் நல்ல ஒரு வாழ்வியல் போதனைகள் கற்பிக்கக்கூடிய ஒரு குருவாக இருந்த போதிலும் இந்த 8-3 தொடர்பு வந்து இவருக்கு வந்து சில பிரச்சனைகளையும் அவர் பாதுகாப்பு தொடர்பான நிறைய சிக்கல்களை அவர் சந்திக்க நேரிட்டது. அதுவே அவர் வந்து வாழ்நாள் காலம் குறைவதற்கு மிக முக்கியமான காரணமாகவும் அமைந்துவிட்டது. சரிங்க, இவருடைய ஜாதகத்தில் வந்து இவர் ஒரு சிறந்த ஆன்மீக குருவாக இருந்திருக்கின்றார். அவர் வேற என்னென்ன சிறப்பியல்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக 8ஆம் இடம் ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ கிரகங்கள் இருந்தாலே அவங்க தாங்க வந்து 8 9ஆம் இடம் சார்ந்திருக்கவங்க நல்ல மெடிடேஷன், தியானம் போன்ற அமைப்புகளில் சிறந்து விளங்க முடியும். அதே போல் 8ஆம் இடம் 9ஆம் இடம் தான் வந்து உயர்கல்விகளை குறிக்கும். இவங்க வந்து நம்ம 4ஆம் இடம் 5ஆம் இடம் வந்து ஒருத்தவங்களோட கல்வி அமைப்பை குறிச்சாலும் கூட அதோட அதிபதிகள் எங்கே வர்றாங்க அப்படின்னு பார்க்கணும். இவருடைய 4 5ஆம் அதிபதிகளான 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வர்றதும் 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல வர்றதும் இவர் வந்து மாஸ்டர் டிகிரி வரைக்கும் படிக்கிறதுக்கு, அதாவது உயர்கல்வி தத்துவவியல் சார்ந்து நல்ல ஒரு கல்வியை அதில் முதுகலை பட்டமும் அதிலே கோல்டு மெடலிஸ்ட் அப்படி சிறந்து விளங்குவதற்கும் காரணமாக அமைந்தது இவருடைய 4 5 அதிபதிகள் 7 8 இடத்தில் வருவது தான் மிக முக்கியமான காரணம். இந்த 8ஆம் இடம் சிறப்பாக இருந்தாலே அவர்களுக்கு வந்து இது போன்ற அமைப்புகளை சிறப்பாக கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு தசாபுத்திகளும் இவருக்கு சிறப்பான யோக பலன்களை தான் கொடுத்திருக்கின்றன. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சான்ஸ்கிரிட்டில் வந்து முதல்ல வந்து பேராசிரியராக இருந்திருக்கின்றார். அதற்கு முக்கியமான காரணம் இவருடைய 3ஆம் அதிபதி 3 8 தொடர்பு தான். முன்பே குறிப்பிட்டபடி சந்திரன் குரு பரிவர்த்தனை அமைப்பு சிறப்பாக உள்ளது. 3ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய உச்சமான அமைப்பு. இவர் ஒரு மொழி மட்டுமல்லாமல் பல்வேறு மொழிகளில் சிறந்து விளங்குவதற்கு மற்றும் சான்ஸ்கிரிட்டில் வந்து பேராசிரியராக இருப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் வந்து தசாபுத்தியில் பார்த்தீங்கன்னா இவர் பிறந்தது சுக்கிரன் திசை, அடுத்து சூரியன், அடுத்து சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி இது போன்ற தசாபுத்தி அமைப்புகள் அவருக்கு இருக்கின்றன. முதல்ல பிறந்தது சுக்கிரன் திசை இருந்தாலும் அவர் வந்து தன்னை வந்து முழுமையான குருவாக அர்ப்பணித்துக் கொண்டது, அவர் ஞானம் அடைந்தது அப்படின்னு கருதப்படக்கூடியது ராகு திசை தான். ராகு திசையில தான் அவர் வந்து முழுமையான குருவாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார். அந்த ராகு திசையில தான் வந்து அவருக்கு இது போன்று ஆன்மீக தன்னை அறிதல் அப்படிங்கிற உயர் ஞானமும் அவருக்கு கிடைத்திருக்கின்றது.
இவருடைய ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் கேது, ராகு, சந்திரன் இது போன்று 4-5 கிரகங்கள் வந்து இவருக்கு புஷ்கர நவம்சம் நட்சத்திர சார அமைப்பை பொருந்திருக்கின்றன. சிறப்பான ஒரு நட்சத்திர சார அமைப்பை பெற்று இவருக்கு வந்து உயர்ந்த பலன்களை அது கொடுக்கின்றன. அதை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருடைய ராகு திசையில தான் முதன்முறையாக இவருக்கு வந்து தன்னை அறிதல், ஒரு ஞானியாக கருதப்படக்கூடிய அந்த உயர்நிலை அடைந்திருக்கின்றார். அதே போல் அதே ராகு திசையில தான் டைனமிக் தியானம் அப்படிங்கிற ஒரு தியான பயிற்சியும் அவர் தொடங்கியிருக்கின்றார். பொதுவாக இந்த 8ஆம் இடம் வந்து கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்பு என்னன்னா, ஒரு சட்டத்திட்டங்களுக்கு முரண்பாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த நம்ம வாழ்வியல் சட்டங்களுக்கு வந்து சற்று எதிரானவர்களாக இருப்பார்கள். நம்ம கடைபிடிக்கக்கூடிய அது அவரே குறிப்பிடுகின்றார். துறவரம்னா எப்படி இருக்கணும், நம்ம வாழ்வியல் முறை எப்படி இருக்கணும், நம்மளோட திருமண முறை அமைப்பு எப்படி இருக்கணும், நம்ம குழந்தைகளை வளர்க்குறதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு. அவர் 8ஆம் இடம்னா குழந்தை வளர்ப்பு முறை. அதுக்கு தான் அவர் சொல்றாரு, ஒரு கம்யூனல் சிஸ்டம்ஸ் வேணும். குழந்தைகள் வந்து ஒரு நம்ம இப்போ இருக்கிற கல்வி முறை மாதிரி இல்லாமல் அவங்க வந்து ஒரு பொதுவான ஒரு இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து தனிப்பட்ட வகையில் கல்வி முறைகளை வந்து கொடுத்து அவர்களுக்கு போதனைகள் செய்ய வேண்டும் அப்படின்னு அவருடைய திட்டங்களை பார்த்தீங்கன்னா முழுவதும் வந்து வித்தியாசமாக ஒரு மாடர்னைஸ்டு ஒரு வித்தியாசமான ஒரு சட்டத்திட்டங்களாக தான் அவருடைய இது இருக்கும். இந்த நம்ம வாழ்வியலில் கடைபிடிக்கக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கும் அவர் வந்து சற்று எதிரான மனம் கொண்டவராகவே இருந்தார். அது வந்து முக்கியமான காரணம் அவருடைய 8ஆம் இடம். 8ஆம் இடம்னாலே உங்களுக்கு தெரியும். 8ஆம் இடம்னாலே பெண்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், அதுக்கு தொடர்பான கெட்ட பெயர்கள், இந்த சட்டத்திட்டங்களுக்கு எதிரான ஒரு விஷயங்கள்லாம் ஈடுபடுறது, இது போன்ற அமைப்புகள் வந்து 8ஆம் இடம் சார்ந்து குறிக்கக்கூடியதுனால இவருக்கு 3, 8 வந்து பரிவர்த்தனை அமைப்பு சிறப்பாக இருந்த போதிலும் இவர் வந்து இவருடைய கருத்துக்கள் அனைத்தும் வந்து முரண்பட்டவையாக இருந்தன. அது வந்து நீங்கள் வந்து அந்த அறிவு தன்னை உணர்தல் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டவர்களாக இருந்தால் அந்த கருத்தில் உள்ள நுட்பமான தன்மையை புரிந்து கொண்டு அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். அதை உணராதவர்களுக்கு வந்து இவர் வந்து ஒரு ஓஷோ அப்படின்னாலே அவர் வந்து ஒரு மோகம் சம்பந்தப்பட்ட ஒரு குருவாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தவறான புரிதலாக இருக்கும். அவரை நீங்கள் முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை விட ஒரு சிறந்த ஒரு ஆன்மீக குரு கிடையாது. அவர் எழுதிய நூல்களாக இருக்கட்டும், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அவர் குறிப்பிட்ட தகவல்கள் அனைத்துமே வந்து மிகவும் நுட்பமாகவும் இந்த காலகட்டத்துக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதை ஓஷோ அவர்களை முழுமையாக சரியாக பின்பற்றுபவர்களுக்கு அவர் பெண்கள் சம்பந்தப்பட்ட, மோகம் சம்பந்தப்பட்ட, இந்த வாழ்வியல் சம்பந்தப்பட்ட சரியான புரியலோடு அவர் செயல்பட்டிருக்கின்றார் என்பது உங்களுக்கு சற்று புரிய வரும். அதுபோன்று பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இப்படி சிறப்பான அமைப்புகளை பெற்றிருந்தாலும் அவருக்கு இந்த பிரச்சனைகள், அமெரிக்கா சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்தது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய குரு திசை தாங்க. நான் முன்பே குறிப்பிட்டது போல உங்களை 8ஆம் அதிபதி, உங்களுடைய எதிரி கூட 8ஆம் அதிபதி 3ல் அமைந்து விடக்கூடாதுன்னு நினச்சிங்க. 8ஆம் அதிபதியான குரு 3ஆம் இடத்தில் உச்சமாக இருந்த போதும் கூட அவர் வந்து அமெரிக்காவில் போய் பெரிய பெரிய கஷ்டங்களை அனுபவித்து அங்கே வந்து இவருக்கு ட்ரக்ஸ் எல்லாம் கொடுத்து பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தி அவருக்கு வந்து ஆரோக்கியத்தில் குறைபாடுகள், அங்கேருந்து நாடு கடத்தப்படுகின்றார். 24 நாடுகளில் 8, 3 நாளே பாதுகாப்பு சம்பந்தமாக இடைமாற்றம், அலைச்சல், பயணம் இது போன்ற அமைப்புகளை அதிகமாக ஏற்படுத்தும். அது வந்து 24 நாடுகளில் அவருக்கு அனுமதி மறுப்பதற்கும் கடைசியாக இந்தியா வந்து அடைவதற்கும் காரணமாக அமைந்தது. அதே குரு திசையுமே அவருக்கு வந்து 8ஆம் அதிபதியான திசையை அவருடைய உயிரை பறிப்பதற்கும் காரணமாக அமைந்தது. இப்படிப்பட்ட சிறப்பு இயல்புகள், நல்ல ஒரு மனம் படைத்த இந்த மக்களுக்கு இந்த நவீன காலத்திற்கு தகுந்தது போன்ற கருத்துக்களை முன்வைத்த ஓஷோ அவர்கள், பகவான் ரஜினீஷ் அவர்களுடைய வாழ்வியல் போதனைகளை அனைவரும் பின்பற்றி நாம் வாழ்வில் மேன்மை அடைவோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.